கொஞ்சம் கீழே கொஞ்சம் கீழே இறங்குங்க.
அங்கன்வா அங்கன்வாடி மையங்களுக்கு, பழுதடைந்த அங்கன்வாடி மையங்களுக்கு, நீ கட்டி நீண்ட நாள் ஆன அங்கன்வாடி மையங்களுக்கு புதிய கட்டடம் கட்டுவதற்கு உத்தரவிட்டிருக்காங்க முதலமைச்சர் அவர்கள். அது இதுவரைக்கும் நம்ம நான்கு ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு அங்கன்வாடி கட்டடங்கள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. அங்கன்வாடி கட்டடங்கள் மட்டும் இல்லாமல் அதற்கு வந்து பிள்ளைங்களுக்குரிய சேர், மே மேசை, அதுபோல் எல்இடி டிவி, ஆர்ஓ பிளான்ட்டு, அது காய்கறி தோட்டங்கள் போன்ற எல்லாம் அந்த ஸ்மார்ட் அங்கன்வாடிகளாக கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு பல்வேறு சமூக பொறுப்பு நிதி பல்வேறு கம்பெனிகளுடைய உதவினால, அதுபோல் விருதுநகர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அத்துணை அங்கன்வாடிகளும் அந்த மாதிரி ஸ்மார்ட் மையங்களாக மாற்றப்பட்டுள்ளது.
மணி கொஞ்சம் மறைக்கணும்.
இதுபோல் இன்னும் பழைய இன்னும் நீண்ட கால ஆன மையங்கள் எல்லாம் சீரமைப்பதற்கு புதியதாக முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்காங்க. ஊரக பகுதியிலிருந்தும் ஒன்றிய நிதி, பொது நிதி, எஸ்எஃப்சி, அதுபோல் ஃபிஃப்டீன்த் நிதி ஆணைய நிதி மற்றும் நம்மளுடைய எஜுகேஷன் செஸ்ஸில் இருந்து நீங்கள் ரிப்பேர் பண்ணுங்கள், ஒயிட் வாஷ் பண்ணுறது, கலர் பெயிண்ட் அடிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. பன்னெண்டு மூணில் வந்து நகர்ப்புறத்துக்கும், அதுபோல் பதினஞ்சு மூணில் வந்து ஊரகத்துக்கும் சொல்லிட்டு ரெண்டு டிபார்ட்மெண்ட்லேருந்தும் முதலமைச்சருடைய அறிவுரைப்படி கொடுத்துருக்குறாங்க. அதனால இனி இந்த ஆண்டில் எல்லா அங்கன்வாடி மையங்களும் சீரமைக்கப்படும் படுவதற்கு இத்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதுபோல் நம்முடைய ஆட்சித் தலைவர் அவர்கள் நம்ம மாவட்டத்தில் வந்து நூற்றி பதிமூணு அங்கன்வாடிகள் புதிதாக கட்ட வேண்டியது, பழுது பார்க்க வேண்டியது உள்ளது என்று கூறுகிறார்கள். அதற்கு சிறப்பு முயற்சியாக எடுக்கப்பட்ட மாவட்ட நிர்வாகம் எடுத்து வருகிறது. அதனால தூத்துக்குடி மாவட்டத்திலும் இந்த ஆண்டிலே எல்லா அங்கன்வாடி மையங்களும் பராமரிக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவங்களை பேசுறீங்களா?
இந்த இது கேஷ்
கலைஞர் க- இந்த கலைஞர் மகளிர் உதவித்தொகை வந்து கலைஞர் மகளிர் உதவித்தொகைக்கு வந்து எப்போ இருந்து எப்போ வரைக்கும்?
இன்னைக்கு வந்து ஓகே ஓகே ரைட். ஆ அது ஜூன் நாலாம் தேதி வந்து நமக்கு மக்களுடன் முதல்வர் முகாமில் விண்ணப்பிக்கும்படி முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள்.
மக்களுடன் முதல்வர் முகாமில்
ஜூன் நாலாம் தேதி மக்களுடன் முதல்வர் மொத்தம் ஒன்பதாயிரம் முகாம்கள் தமிழ்நாடெங்கும் நடக்க நடைபெற உள்ளது. அதில் வந்து இந்த ஏற்கனவே விண்ணப்பித்து ரிஜெக்ட் பண்ணப்பட்ட அந்த தகுதியுள்ள பெண்கள், அதுபோல் புதியதாக விண்ணப்பிக்காமல் இருந்த தகுதியுள்ள பெண்கள் அந்த முகாமில் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு டைம் கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்முடைய எல்என்டி நிறுவனத்தினுடைய ஒரு தொண்டு நிறுவனமாகிய பிரயாஸ் ட்ரஸ்டின் சார்பில் ரெண்டு அங்கன்வாடி மையம் தூத்துக்குடி மையப்பகுதியில் கட்டி கொடுக்கப்பட்டது. அதை அவருடைய அந்த ட்ரஸ்டினுடைய தலைவர் செயலர் வந்து செயலர் அவர்கள் எல்என்டியுடைய தலைவர் திருமதி மீனா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து இன்னைக்கு திறந்து வைத்துள்ளார்கள். ஆகவே அவர்களுக்கு அனைத்து பேரின் சார்பும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டோம்.
இந்த இது.